Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். வாங்க கொழும்பால தம்பி, நீங்க எதுவும் மெட்ராஸ் போய் போயிட்டு அப்படியே போயிருவீங்கன்னு நினைச்சோங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கோபிக்கே ஓடியாந்துட்டீங்க நீங்க. நாங்க வந்துங்க உங்களுக்கெல்லாம் வந்து நீங்க எம்சிஆர் ஓட இருந்தீங்க, ஜெயலலிதா ஓட இருந்தீங்க அப்படிங்கறதுக்காகத்தான் நாங்களாம் இது வரலும் கோபியில் நீங்க எட்டு தடவை எம்எல்ஏ ஆக்கணுமுங்க. இப்போ நீங்க அதையெல்லாம் விட்டு போட்டு போயிங்க. நீங்க வந்து அங்கே போய் யாரோ பேச்ச கேட்டுக்கிட்டு போய் நீங்க அங்கே ஏதோ சோசப்புங்களாமா, அங்கே சோசப்புட்டு போய் சேர்ந்துக்கிட்டீங்க. நம்ம என்ன, நம்ம சாதி சேனை என்ன, நீங்க விட்டு போட்டு போயிட்டு போயிட்டீங்க. நாமெல்லாம் காராள வம்சமுங்க, கஞ்சி குடிச்சாலும் கட்டுன இடத்துல இருப்போமுங்க. ஆனா நீங்க வந்துங்க கோபி பேரக்க எடுத்து போட்டு எங்களையும் பேரக்க எடுத்து விட்டுட்டீங்க. நீங்க ஓட்டு கேட்க மட்டும் எங்க வீட்டுக்கு வந்து வந்து கேட்டுட்டு கிடந்தீங்க. நீங்க ஏதோ நம்ம பையன் ஒரு ஊருக்குள் இருந்துகிட்டு இருக்கிறாரு, ஏதோ அரசியலுக்கு போயிட்டாரு, நம்ம ஊருக்கு ஏதோ நல்லது செய்வாங்கன்னு நினைச்சு நாங்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஓட்டை போட்டுக்கிட்டு இருந்தோமுங்க. நீங்க எட்டு தடவை கோபியில் நின்று ஜெயிச்சு ஜெயிச்சு ஜெயிச்சிங்க. ஜெயிச்சதுக்கு எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமுங்கோ. இப்போ நீங்கள் எல்லாம் இங்கேருந்து குட்டிச்சோறு வண்டி கொண்டுக்கிட்டு போயிங்க. ஏதோ அந்த சோசப் காய்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அடிமை ஆயிட்டீன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ ரெண்டு மூணு நாளாக ஆளை காணாமன்னு சொல்லாங்க. கோபிகளை சுற்றிட்டு கிடந்தீங்க நீங்கள். இப்போ பார்க்குறப்ப டிவியிலலாம் நேற்று பார்த்தோமுங்க. நீங்கள் நீங்கள் எங்கேயோ போய் அங்கே காலில் ஒண்டி ஒண்டி போய் அப்புறம் கடைசியில் அவங்ககிட்ட போய் அடிமையாயிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ எங்கே கட்டி சுற்றினாலும் மறுபடியும் கோபி பக்கம் வந்தானே ஆகணுங்க. அப்போ நாங்களாம் உங்களை மறப்போமுங்களா? அதெல்லாம் நிச்சயமாக மறக்க மாட்டோமுங்க. ஆனால் என்ன ஒன்றுங்க, நீங்கள் போய் நல்ல இடத்துல போய் சேரலிங்க நீங்கள். இப்போ எம்சிஆர் கூத்தாடின்னு சொல்லுவாங்க. கூத்தாடினாலும் அதில் நியாயம் இருந்ததுக்கு தர்மம் இருந்ததுக்கோ. ஆனால் இப்போ கூத்தாடுறான் பாருங்க அவங்ககிட்ட, அவ கூத்தா ஆடுறதுக்கு முன்னாடியே ஓடி போய் காருக்குள்ள ஒளிஞ்சுக்கிறானுவா. நீங்க அவனுக்கு பின்னால போய் நின்றுட்டு இருக்கிறீங்களே. நீங்க எம்சிஆர் போய் பார்த்த மாதிரி நீங்க எல்லாம் போய் அந்த இப்போ இருக்கிறவனை போய் போய் பார்க்க முடியாதுங்க. ஏதோ அந்த கேரவன் வேணாமா, ஏதோ கேரவனா காரவனா சொல்லுவாங்க, அதுக்குள்ள ஓடி ஓடி போய் பூத்துக்கிறானுங்களாமா. நீங்க இப்போ போய் பார்க்கறதுக்கு போனீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து துண்டை களத்துல போட்டேன், நீங்களும் துண்டை வாங்கிட்டு ஓடியாந்துட்டீங்க. நாங்களாம் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. நீங்க எல்லாம் எங்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தீங்களா, நாங்களாம் உங்களுக்கு நம்ம பையன் நம்ம சாதிச்சானத்து பையன் சொல்லி ஒரு புத்தி சொல்லி இங்கேயே இறப்பா நீ நல்லதோ கெட்டதோ எம்சிஆர் செயலதா வளர்த்தன கட்சி ரெண்டு பேர்த்து கட்சியிலும் அங்கே இருந்துக்கிட்டு இருங்க. நீங்க நீங்க கூழானாலும் குளிச்சு குடின்னு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கேயே இருங்கன்னு சொல்லியிருந்திருப்போம். நீங்க எங்ககிட்ட ஒரு கருத்தும் கேட்கலிங்க. நீங்க நீங்க எடப்பாடி நல்லதா கெட்டதாலும் இருந்தாலும் நீங்க அதிமுகவில் இருக்கிறாருங்க, அவர் அட்டாளியில் இருக்கிறாருங்க. நாங்கெல்லாம் செங்கோட்டையை உங்களுக்கு பார்த்து ஓட்டு போட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க நாங்கெல்லாம் ஓட்டு போட்டது வந்துங்க எம்சிஆருங்க. எம்சிஆர் வந்து சினிமாவில் நடிக்கிறப்போ நல்லா கொடுக்க நடிச்சாருங்க. அதெல்லாம் நாங்கள் அதுக்காக வேண்டி எம்சிஆர் கட்சி ஆரம்பிச்சோன்னுங்க. நம்ம கொங்கு மண்டலத்தில் அது குறிப்பாக சொல்லப்போனால் கோபிங்க, கோபியில் நாங்கெல்லாம் எம்ஜிஆர் கட்டுப்பட்டு இருந்தோமுங்க. அதை விடுங்க, எம்ஜிஆர் அட்டளைக்கு இருக்குது பார்த்தீங்களா, அட்டளைன்னு எங்களுக்கெல்லாம் உசுருங்க. அப்படித்தான் நாங்கெல்லாம் இருந்து ஓட்டு போட்டுருந்தோமுங்க. அப்புறம் எம்ஜிஆர் வந்து கால கா காலமாயிட்டாருங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து எம்சிஆரோட நடித்த ஜெயலலிதா இருக்குது இல்லைங்களா? ஜெயலலிதா வந்து எம்சிஆரோட நடிச்சு நடிச்சு ஒரு இருபத்தெட்டு சினிமா நடிச்சுதுங்க. எம்சிஆர் மாதிரியே அந்த அம்மாவும் நல்லது படிச்சுங்க. அதனால் நாங்கெல்லாம் மறுபடி ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டோமுங்க. ஏன்னா ஜெயலலிதா வந்து ரெட்டலைக்கு நின்றுதுங்க. அப்போ சேவலுக்கும் ஒரு தடவை நின்றுதுங்க. அப்போ நாங்கள் ஜெயலலிதாவுக்காட்டு ஓட்டு போடுறப்ப நீங்களும் சேவல் நின்னீங்க. சரி, நீங்கள் நின்று என்ன, ஜெயலலிதா நின்று என்ன அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஜெயலலிதாவுக்கு ஓட்டை போட்டோமுங்க. நீங்கள் சேவலையும் ஜெயிச்சிங்க. அப்புறம் ரெட்டலையில் தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ போய் நீங்கள் ஏதோ சுவாசப்புக்கிட்டு போய் சேர்த்து சொல்கிறாங்க. அவங்க கூட இருக்கிற பசங்களும் நல்ல பசங்க இல்லைங்கோ. அவங்க கூட இருக்கிற மாதிரி அந்த பாண்டிச்சேரி பையனுங்களாம்மா, பேரே என்னமோ கிச்சி புச்சின்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, அவளாம் நல்லவன் இல்லைங்க. அவன் கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஆதவ அர்ஜுனுங்க. அவன் பாருங்க அந்த விடுதலை சிறுத்தைகளோட போய் சேர்ந்துக்கிட்டுங்க. அந்த திருமாவளவன் கட்சிங்களா, அந்த கட்சியில் போய் இருந்துட்டு கும்மி அடிச்சுட்டு கிடந்தானுங்க. அப்புறம் கடைசியில் அங்கே என்ன பண்ணி தொலைச்சானோ தெரியலிங்க, அந்த ஆள் வந்து அடிச்சு முடிக்கி விட்டாருங்க. அப்புறம் அதுக்கும் பிற்பாடு வந்து இந்த திமுகவில் போய் கொஞ்ச நாள் ஒட்டிக்கிட்டு இருந்தாருங்க அந்த ஆளுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் அங்கேயும் என்ன கர்மாந்திரம் பண்ணான்னு தெரியலிங்க. அப்புறம் அங்கிருந்து அவனை முடுக்கி விட்டாங்க. அப்புறம் கடைசியில் சுற்றியும் முற்றியும் பார்த்தீங்க இந்த சோசப்புக்கிட்ட வந்து சேர்த்துட்டானுங்க. சோசப்புக்கிட்ட சேர்ந்துக்கிட்டு அவன் நல்லவன் இல்லைங்க. நீங்கள் ஆதவங்கன்னு ஏதோ அர்ஜுனன்னு என்னமோ பேர் சொல்கிறாங்க. அந்த மகாபாரதத்தில் வர்ற அர்ஜுனு நாட்டு நல்ல நல்லவன் இல்லைங்க. அவன் ஒரு அயோக்கி பையனுங்க. அவன் பாருங்க, அவன் பொண்டாட்டி டா அடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டானுங்க. அவன் மாமனார் ஒரு பெரிய கோடீஸ்வரனுங்க. லாட்டரி சீட்டு விற்கிறானுங்க. நல்ல லாட்டியோ கள்ள லாட்டியோ கருமாந்திரம் தெரியலிங்க. ஏதாவது வந்து ஜெயலலிதா வந்தது அதை ஒழிச்சு விட்டுதுங்க. இவன் மறுபடியும் நீ அவன் பேச்ச கேட்டுக்கிட்டுங்க இந்த சோச பையன் இருக்கிறான் பார்த்தீங்களா, அவன் நாளைக்கு அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு நாட்டில் லாட்டரி சீட்டு கொண்டு வந்துடுவானுங்க. இப்போ அவன் நல்லவனா இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவன் கூட இருக்கிறவன் பூராங்க அந்த நிர்மல்குமார்னு ஒருத்தர் இருந்தான் பார்த்தீங்களா, அதை நிர்மல்குமார செருமல்குமார சொல்லுவாங்க. அந்த தம்பிங்க அண்ணா திமுகவில் தானுங்க இருந்துகிட்டு இருந்தாருங்க. நல்ல வயனுங்க, நல்ல வயனுங்க. அவன் திடீர்னு வந்து கேப்பார வார்த்தை கேட்டுக்கிட்டு போயிங்க. கடைசியில் போய் இங்கே போய் குடிச்சவர குடிச்சவரில் போய் மோதிட்டானுங்க. இப்போ என்ன பண்ணி தொலைகிறதுங்க? அப்புறம் அவன் கூட இருக்கிற இந்த ராஜ்மோகன் என்னமோ ஜான ஆரோக்கியமுங்களா, என்னமோ ஆரோக்கியமா கீரோக்கியமான்னு சொல்கிறாங்க. கர்மாந்து பிடிச்ச பேரெல்லாம் வாயிலே நுழையிறது இல்லைங்க. இப்போ உங்கள் பேர் நுழையுதுங்க, செங்கோட்டையன்னு பேர் நுழையுதுங்க, பழனிசாமிங்கிற பேர் வாயில நுழையுதுங்க. இப்போ அவன் பேரெல்லாம் எங்களை வாயில நுழையிற மாதிரியே இருக்குதுங்க. எங்களுக்கெல்லாம் வந்துங்க, நாங்கெல்லாம் வந்துங்க கரால வம்சமுங்க. சொத்து அழிஞ்சாலும் சொல்லொழிய மாட்டோமுங்க. நாங்கெல்லாம் எம்சிஆர் இருக்கிற காலத்தில் வந்து எம்சிஆர் நல்லவர்னு சொல்லித்தா உங்களுக்காக நாங்கெல்லாம் ஓட்டு போடலிங்கோ. நாங்கெல்லாம் ஓட்டு போட்டது வந்துங்க எம்சிஆர் ஜெயலலிதாவுக்காகத்தான் ஓட்டு போட்டோங்க. பத்தாவதுக்கு ரெட்டலைன்னு சொல்லி ஓட்டு போட்டோங்க. நீங்களே என்னமோ செங்கோட்டை நீங்கள் வந்து உங்களுக்காக ஓட்டு போட்டு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டீங்க இல்லையா, இப்போ நீங்கள் அடுத்த எலெக்ஷனும் நடக்க போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. நடக்கிறப்ப வந்துங்க உங்களுக்கு ஏதோ ஒரு சின்னத்தை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோமுங்க. நீங்கள் அதை வந்து அவங்களோட வந்து நின்றுக்கிட்டு கோபியில் நின்று மறுபடியும் ஜெயிச்சு போடலாம்னு நினச்சிடாதீங்க. நாங்களாம் வருத்தத்தோடு சொல்லிக்கிறோமுங்க. அப்புறம் கடைசியில் என்னடா அது நம்ம பையன் நம்மளையெல்லாம் வளர்த்து விட்டாங்க, நம்ம சொன்னால் வளர்த்தி விட்டுது, இப்போ கடைசியாக நம்மளை குப்புற கமுத்திருச்சேன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. நாங்கள் வந்துமுங்க எங்கள் முடிவு வேறு மாதிரி தானுங்க. நீங்கள் எங்கே போய் கெட்டு குட்டிச்சவனாலும் பரவாயில்லைங்க. இந்த பழமொழியெல்லாம் சொல்லி சொல்லுவாங்க, இந்த கலர் நிலத்தில் விதைச்சா நல்லது, மணல் நிலத்தில் வச்சா கெட்டதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் கோபிக்காரெல்லாம் கலர் நிலம் மாறிங்க. கலரில் விளைச்சா விளையுமுங்க, மணலில் விதைச்சா விளையாதீங்க. நீங்கள் போய் இந்த இந்த புஸ்ஸி ஆனந்த கோஷ்டியெல்லாம் இருக்கா பார்த்தீங்களா, அவங்களோட போயிட்டு இந்த சோ சொப்பு தம்பிட்டு போய் அவெல்லாம் மணலுங்க, பார்த்துக்குங்க. அப்புறம் அதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இந்த குட்டக்கலப்பின்னு சொல்லிச்சு அதெல்லாம் உழவுக்கு உதவாதுங்க. குட்டக்கலப்பை உழவுக்கு உதவான்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். நீங்கள்லாம் ஒரு குடியான வகுத்துல பிறந்தவங்க. நீங்கள் நீங்களாம் காடு கரை வச்சுருக்கிறீங்க, நீங்கள் விவசாயம் பண்ணி இருக்கிறீங்க. குடியானவர்களுக்கெல்லாம் என்ன சொன்ன சொல்லு காப்பாற்றணும்னு ஒரு மரியாதை இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு அந்த சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்கு ஒன்றும் தெரியலிங்க. உங்களுக்கு தெரியலிங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க தெரியலிங்க. நீங்கள் எங்களுக்கு ஒரு கர்மாந்திரம் பண்ணலினாலும் பரவாயில்லைன்னு சொல்லிங்க. நீங்கள் எட்டு தடவை ஒம்பது தடவை மொத்தத்தில் எம்எல்ஏவாக இருந்தீங்க. நீங்கள் எங்களுக்கு ஏதாவது பண்ணலினாலும் படு தொலைது போங்க. நம்ம பையன் நம்ம ஊருக்குள் கையும் காலி சுற்றிட்டு கிடந்த பையன் ஏதோ அப்பப்போ வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஓட்டு கேட்குறாரு, நம்ம பையன்னு சொல்லி நாம் அடுத்தவனை பார்க்கறத விட வெளியூர்காரனை பார்க்கறத விட உள்ளூர்காரனை பார்த்தா பரவாயில்லன்னு சொல்லிட்டுங்க நாங்கள் உங்களுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டு இருந்தோமுங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டதுக்கெல்லாம் காரணம் வந்துங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா தானுங்க. அவங்களுக்கு போட நினப்பில் வச்சுட்டு போட்டோமுங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த கல்வெட்டெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாருங்க ஒரு இந்த சாத்திந்தி கூட்டத்துக்காரரு. அவர் என்னமோ என்னமோ ராசு ராசுன்னு சொல்லுவாங்களே, அவர் வந்து என்னமோ சொல்லுவார். அவர் புலவர் ராசுங்க, புலவர் ராசுங்க. அவர் வந்துங்க ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தாருங்க. என்ன எழுதியிருந்தாருனாக்கா, எம்ஜிஆர் அவங்க வந்து இந்த கொங்கு வேளாளர்ல மன்றாடியார் வம்சம்னு எழுதியிருந்தாருங்க. நாங்களாம் அதை படித்து பார்த்தோன்னே எங்களுக்கெல்லாம் புலங்காயுதம் ஆயிட்டோமுங்க. கல்வெட்டு ஆராய்ச்சியில் பண்ணிங்க, அவர் எப்படிங்க மன்றாடியார் வம்சத்தில் இருந்தார்னு சொல்லி எழுதியிருந்தாருங்க. அதுக்கு முன்னே நாங்களே எம்ஜிஆருக்கு விசுவாசமா இருந்தோமுங்க. அவர் நம்ம கூட கொங்கு வேளாளர் கூட மன்றாடியார் வம்சம்னு சொல்லி சொன்னதை பார்த்துட்டுங்க நாங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோமுங்க. அதனால தானுங்க நாங்கள் நல்லதா கெட்டதான்னு சொல்லி போட்டு எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோமுங்க. கோபியில் வந்துங்க யாரையும் நாங்கள் இது வரைக்கும் ஜெயிக்க வச்சது இல்லைங்க. ஒரு தடவை எல்லாம் நீங்கள்லாம் கொஞ்சம் ஊழல் பண்ணிட்டுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஊழல் பண்ணுறதுல வந்து எங்களுக்கே மன கஷ்டம்தானுங்க. அப்போ நாங்களும் சொல்லி பார்த்துருக்கலாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலிங்க. அப்புறம் நீங்கள் என்ன ஆகி போச்சு அப்படின்னாக்குங்க, அப்போ அந்த தடவை நீங்கள் நின்னீங்க. நாங்கள் உங்களுக்கு சத்தியமாக சொல்கிறோம், ஓட்டு போடலிங்க. போட்டிருந்தா அப்போ நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்களுங்க. அதனால் போடலிங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுல வந்துங்க நீங்கள் ஏதோ செத்து நிறைய சேர்த்திட்டீங்களாமே. நீங்கள் எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னால் அந்த குள்ளம்பாலத்தில் வந்து அந்த கரையோரம் வச்சுட்டு ரெண்டு மூணு ஏக்கரை நாலஞ்சு ஏக்கரை வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தீங்க.
நீங்கள் சொத்து வாங்கினதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. இருந்தாலும் நம்ம பையன் நல்லா இருந்தால் போதும்னு விட்டுமுங்க. அப்புறம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துக்கிட்டுன்னு சொல்லிங்க. அப்புறம் உங்களை பிடிச்சி உள்ளே போட்டுட்டாங்க. அப்புறம் உள்ளே போட்ட உட்பட எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக தான் இருந்தது. இப்போ நாங்களும் இந்த கோர்ட்டு புழுதிக்கெல்லாம் வர்றப்போ நீங்கள் எங்கெங்கே போய் நின்னீங்களோ அங்கெல்லாம் உங்களை பார்த்துட்டு தானே இருந்தோங்க நாங்களுமே. அப்புறம் கடைசியாக நீங்கள் எப்படியோ ஒரு வழியாக அதுலேருந்து வெளியே வந்துட்டீங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷன் நின்னீங்க. நாங்கெல்லாம் நல்ல பையனா கெட்ட பையனா நம்ம பையன் நம்ம ஊருக்கார பையன் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோமுங்க. இனிமேல் ஓட்டு போடுவோமுங்க. ஆனால் நீங்கள் இப்போ போய் வேற ஒரு சின்னத்தில் நிற்க போகிறீங்க. அது வந்து நாங்கள் ஓட்டு போட மாட்டோமுங்க. நாங்கள் உள்ள சொல்லி போடுறோங்க. நாங்கள் எங்கள் பொண்டு பிள்ளைகளாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பொண்டு பிள்ளைகளை எங்களுக்கு ஓட்டு போடாதுங்க. எல்லாம் பேசுகிறாங்க ஊருக்குள்ளிங்க, எதுக்கு நம்ம புத்தி கட்டு கிடக்கிற அப்படின்னு சொல்லி போட்டு ஊருக்குள்ளே கண்டபடி பேசுகிறாங்க உங்களைங்க. நாங்களாம் காது கொடுத்து கேட்க முடியலைங்க நீங்கள் பேசுகிற பேச்சுங்க. நம்ம சவன் பேசுது பார்த்தீங்களா, நம்ம சனம் பேசுறது ஒரு காராளம் போய் அவங்காலேயே உளுந்து கிடக்குறான்னு சொல்லி போட்டு பேசுகிறாங்க. அதை நாங்கள் வந்து வெளியே வெட்ட வருஷமாக சொல்ல முடியாதுங்க தம்பி. அது வந்து நீங்கள் நல்லதோ கெட்டதோ எல்லாம் எங்களோட ஒன்றா இருந்துக்கிட்டு இருந்தீங்க நீங்கள். நாங்களும் உங்களுக்கு பாரபட்சம் பார்க்காத தம்பி இருந்தோம். நீங்கள் கடைசியாக போய் எங்களை எல்லாம் ஏமாற்றி போட்டு போய் நீங்கள் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டீங்க. போகிறதுக்கு முன்னால் ஒரு எல்லாம் கூப்பிட்டு சின்ன கூட்டத்தை கூப்பிட்டு நாங்களாம் இந்த மாதிரி வந்து இல்லைங்க, நான் இப்படி எல்லாம் எனக்கு பாதிப்பு பாதி பாதிச்சு விட்டணுங்க, அதனால் நான் போய் எங்கள் வேற ஒரு கட்சிக்கு போகலான் இருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கன்னா கூட நாங்கள்லாம் ஏதோ ஒரு புத்திமதி சொல்லி விட்டுருந்துருப்போங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு விவரம் பற்றி இல்லை தான் நினைக்கிறோங்க. அப்போ என்ன பண்ணி தொலைங்க, விவரம் இருந்திருந்தா நீங்கள் முதலமைச்சராக இருப்பீங்களா? விவரம் இல்லாதனால தான் அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் விவரமா இருந்தாருங்க. உங்களுக்கும் கீழே தான் சுற்றிக்கிட்டு இருந்தாரு. அவரும் நம்மளும் தானுங்க. அவர் என்ன ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கிறாரு, நம்ம ஆற்றுக்கு இந்த பக்கம் இருக்கிறோங்க. எல்லாம் நம்ம சனம் தானுங்க அவரு. அதனால நம்ம அவங்களுக்கெல்லாம் பிரியப்பட்டு ஓட்டு போட்டோமுங்க. அவர்னால உங்களுக்கு ஓட்டு போட்டோமுங்க. ஏதாவது அவர் உங்களுக்கு வந்து கடைசியாக வந்து ஜெயலலிதா கூட உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கலீங்க, எம்ஜிஆர் கூட உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கலீங்க. உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கலனாலும் நீங்கள் எம்ஜிஆர் கட்சியில் இருந்தீங்க. ஜெயலலிதா வந்தது உங்களுக்கு ஒரு ரெண்டு தடவை மந்திரி பதவி கொடுத்ததுங்க. அப்புறம் கடைசியாக வந்து உங்களை மந்திரி பதவி கொடுத்தது வந்து உங்கள் சிசிய நம்ம நம்ம பழனிசாமி தானுங்க. நம்ம பழனிசாமி தான் உங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தாங்க. ஏதாவது தக்க வச்சுக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னாக்குங்க ஏதோ இந்த தடவை ஜெயிச்சோம்னா உங்களுக்கு ஏதோ மந்திரின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருப்போங்க. ஏதோ சாதனை செஞ்சா சாதனை ஏதோ பேர் சொல்கிறாங்க உங்களுக்கு. அந்த கர்மாந்திர வாயிலே நுழையிறது இல்லைங்க. நாங்களாம் போகிறோம் பார்ப்போமுங்க. நீங்கள் அந்த கொடி கட்டிட்டு போவீங்க, நீங்கள் உள்ளே உட்காந்துருப்பீங்க. நாங்கள் உள்ளே உட்காந்துருக்கிறது பார்க்க மாட்டோங்க. அந்த காரில் என்ன கொடி போகுதுன்னு பார்ப்போங்க. அது அதிமுக கொடி போகுங்க. அதிமுக கொடி ஓ நம்ம ஊருக்குள்ள அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படித்தான் நினச்சி பெருமையாக நினச்சிக்கிட்டு இருந்தோமுங்க. அப்புறம் கடைசியாக பார்க்க போகிற பார்த்தோம்னாக்குங்க நீங்கள் வந்து எங்களையெல்லாம் குடிச்ச ஒரு வண்டி விட்டுட்டீங்க. இப்போ நீங்கள் போய் சேர்ந்த இடம் வந்துங்க நல்ல இடமா தெரியலிங்க. பார்த்து பதனமாக நடந்துக்குங்க. அவனுக்கெல்லாம் இந்த மெட்ராஸ் பசங்கன்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் வந்துங்க இந்த கொங்கு மண்டலத்துக்காரருடைய தன்மை அந்த மெட்ராஸ் பசங்களுக்கெல்லாம் வராதுங்க. அவங்கெல்லாம் யாரு என்னன்னு தெரியாத நீங்கள் போய் ஒரு கொள்ள கூட்டத்தில் சேர்ந்த மாதிரி சேர்ந்துக்கிட்டீங்க.
இந்த எம்ஜிஆர் வந்து தான் காப்பாற்றுவார், சினிமாவில் காப்பாற்றுவார் இல்லைங்களா? கொலை கூடத்தில் போய் ஒருத்தர் மாட்டிக்குவேன். அப்புறம் கடைசியாக எம்ஜிஆர்கிட்ட தகவல் வருங்க. அப்புறம் எம்ஜிஆர் போய்தான் அவன் சண்டை கட்டி கடைசி நேரத்தில் எல்லாம் கூட்டிகிட்டு வருவாருங்க. நீ கடைசியாக பார்த்தா இப்படி நாங்கெல்லாம் சேர்ந்து சண்டை கட்டி மறுபடியும் அங்கேருந்து கூட்டிகிட்டு வர வேண்டிய சூழ்நிலை வச்சிடாதீங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிற தேர்தல் இருக்குது இல்லைங்களா, அதில் நீங்கள் வந்து நாங்கள்லாம் ஓட்டு போடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் தேங்கி கெட்டது நிலங்க, தேங்காமல் கெட்டது குளமுங்க அப்படிங்கிற பழமொழி நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் நாங்கள் வந்து ஒரு பழமொழித்தான் சொல்லுவோங்க. இந்த செலவாந்தரத்தை நாங்கள் சொல்ல முடியும். அந்த செலவாந்தரத்தை வந்து நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கணும். இப்போ சொல்லி புரிகிற அளவுக்கு உங்களுக்கு நிதானம் இல்லைங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் உங்களுக்கு நிதானம் கெட்டு போச்சுங்க. இப்போ பாருங்க, நீங்கள் வந்து அங்கே போயிட்டீங்க. நீங்கள் இப்போ எடப்பாடியார் பாருங்க, ஒரு நாளைக்கு வந்து கோபியில் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுறோங்கிறாருங்க. அப்புறம் அவர் கூட்டுறப்ப நாங்களாம் போகணும் இல்லைங்களா? இப்போ அவர் வந்து தனியாக கூட்டினா கூட போக மாட்டோமுங்க. அவர் அட்டலையில் சின்னத்தில் நின்று கூட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்களா, ஊருக்குள்ள கூட தட்டி கிட்டி வச்சுக்கிட்டு ஒரு அமோகமாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வந்தீங்க, நீங்கள் அப்படியே குள்ளம்பாலத்துலேருந்து அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதானுங்க. நீங்கள் இங்கே ஊருக்குள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு வந்து சிரமம் தானுங்க. உங்களுக்கெல்லாம் வந்து இனிமேல் ஆறு வருவாங்கன்னு சொன்னாக்கா நம்ம சனமெல்லாம் ஒன்றும் நம்ம ஊருக்காரெல்லாம் ஒருத்தர் வரமாட்டாங்க. இப்போ ஆறு வருவான்னு சொன்னா இந்த அணில் குஞ்சுங்கிறாங்களே, அணிலுங்களா ஏதோ சொல்லிட்டு திரியிறாங்கல்ல, அணிலுங்கிறாங்க, காக்காய்ங்கிறாங்க, குருவிங்கிறாங்க, ஏதோ விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க தம்பி. எல்லாம் சிறுவாரூட்டை வெல்லாம விளையாது. அப்புறம் நீங்கள்லாம் வந்து பெருவாரான ஆளுங்க, அது வெள்ளாம விளையும் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் சிறுவாரூட்ட ஒரு இடத்துல போய் நிற்கிற வெள்ளம் விளையுமுங்க. சிறுவாரூட்டது வந்து விளையாது போகணும். விதை போட்டால் நல்ல விதையாக இருந்தாலும் நல்ல விதையாக இருந்தாலும் முளைக்குமுங்க. ஆனால் விளைச்சல் வந்தாலும் சுத்துப்பட்டு வராதுங்க. அந்த மாதிரி தானுங்க. இப்போ விஜய் வந்து சிறுவாரூட்டை வெள்ளாமை வச்சுருந்து சிறுவாரூர்ல வச்சுக்கிட்டுங்க அவர் கட்சி நின்று ஆட்சி பிடிக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்களாம் அவ்வளோ ஒன்றும் கேனேன்னு இல்லைங்க. நீங்கள் கொங்கு மண்டலத்துலிங்க உங்களுக்கு ஏதோ அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்துருக்கானுங்களாமா அதெல்லாம் சொன்னாங்க. ஊருக்குள்ள பசங்க நம்ம சனம் பேசிக்கிச்சுங்க. ஏ செங்கோட்டையனுக்கு பாரு, ஏதோ நாலு மாவட்டத்தை வந்து கட்டியாளருக்கு பதவி கொடுத்தாங்கன்னு. எம்ஜிஆர் இருக்கிறப்பங்க நீங்கள் ஜெயலலிதா இருக்கிறப்ப உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க மந்திரி பதவி கொடுத்து பார்த்துதுங்க. இப்போ உங்களை பார்த்தீங்களா, இந்த நாலு மாவட்டத்துக்குள்ள அடக்கி போட்டாருங்க. இப்போ கொங்கு மண்ட மா மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எட்டு மாவட்டம் இருக்குது இல்லைங்களா, உங்களுக்கு நாளை மட்டும் பிரித்து கொடுத்துட்டாங்க. பாருங்களேன் அவனுடைய நல்லது கெட்டது பாருங்களேன். நீங்கள் அப்படி இருக்குருந்தா உங்க கூட இருந்துக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க கொடுத்துருந்தா கூட பரவாயில்லைங்க. நம்ம வயம் போய் அவ ஏதோ சோசப்புக்கிட்டு போய் சேர்ந்துட்டானுங்களாமா, தமிழ்நாடு முழுக்க இருக்கான்னு சொல்லி போட்டு நம்ம சந்தோஷப்படுவோங்க. ஒரு நாலு மாவட்டத்தை கொடுத்துட்டாங்க. அந்த நாலு மாவட்டத்தில் ஒன்று கோ கோயம்புத்தூர் ஒன்றுங்க, ஈரோடு ஒன்றுங்க, சேலம் ஒன்றுங்க, அப்புறம் கரூர்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நாலு மாவட்டமுங்க. நாலு மாவட்டத்துலேயும் வந்து நம்ம சொன்ன கொஞ்சம் எல்லாம் வலுவாக இருக்கிறாங்க. அங்கே எஸ்பி வேலுமணிங்களா, அவருன்னு அண்ணா திமுக இருக்கிறாரான்னு தெரியுதுங்க. அவரெல்லாம் ரெட்டையில தான் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு போய் கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கலாம். ஏதோ நீங்கள் அது இதையும் கேட்டுக்கிட்டு போய் கடைசியாக போய் கேட்டு சேர்ந்துங்க. இப்போ குடிச்சவர் ஆகிட்டீங்க நீங்கள். இந்த நாலு மாவட்டத்தில் நீங்கள் வந்து அவளை சீக்கிரமாக ச அவளை சளிச்சா ஜெயிச்சலாம்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் எனக்கு குளம்பலத்துக்காரர ஜெயிச்சா செழிச்சலாம் நினச்சிடாதீங்க. ஈரோடு மாவட்டத்தில் நீங்கள் ஜெயிக்கிறது பெருசுங்க, அது உங்கள் கோவில் ஜெயிக்கிறது பெருசுங்க. அப்புறம் எங்கள் மாவட்டத்தில் இருக்கிற எட்டு தொகுதி நீங்கள் ஜெயிக்க போயிட்டு போகிறீங்க. அப்புறம் கோயம்புத்தூர்ல போய் எங்கே ஜெயிக்க முடியுங்க? அங்கே வேலுமணி ஒரு ஆள் இருக்கிறாருங்க. கரூரில் போய் எங்கே ஜெயிக்க போகிறீங்க? அங்கெல்லாம் பெரிய பெரிய சாம்பவான்னு இருக்கிறானுங்க. சேலத்து பக்கம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி தம்பி இருக்குதுங்க. அவர் மீறிங்கனால ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு வந்ததுங்க உங்களுக்கு. அப்புறம் நீங்கள் வந்து காசு பணத்தை ஒழுங்கா கருத்தை வச்சு புழங்கலிங்க. பொழைச்சிருந்தீங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த முதல்ல உங்களை கூப்பிட்டாங்க. உங்களை எல்லாம் வந்து அரசியல் எம்ஜிஆர் ஓட இருந்தார், ஒரு ஐம்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் இருந்தாருன்னு சொல்லி சசிகலால கூப்பிட்டுதுங்க. கூப்பிட்டு நல்லா என்னன்னு சொல்லுது. உங்களுக்கு வச்சு பொழைக்க தெரியல, பொழையா பொழ பொழைச்சி போட்டீங்க நீங்கள். அப்புறம் பொழைச்சி போட்டு வந்து அப்புறம் மறுபடி குத்துதே குடையுதே அப்படின்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? அப்புறம் இல்லை அப்படின்னா என்ன சொல்கிறாங்களா, சொல்கிறது போட்டு போட்டு நல்லா இருந்துருக்கலாமுங்க. பொழையா பொழ பொழைச்சி போய் இப்போ கடைசியாக போய் எங்கேயோ யாரோ சேர்ந்துக்கிட்டு ஒரு கூத்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். இது நல்லதுக்கு இல்லைங்க. அப்புறம் பார்த்து இன்னும் காலமெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் அப்படி இப்படி பார்த்து போட்டு போய் இன்னும் கெட்டு குடிச்சவராயிடுங்க. அந்த அண்ணா திமுகவும் எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் நீங்கள் சோப்புல வச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறதுங்க? நீங்கள் மனசுக்குள்ள இருக்கணும் இல்லைங்க. எங்க மனசுல இருக்குதுங்க. எங்க மனசுல ஜெயலலிதா இருக்குதுங்க, எம்ஜிஆர் இருக்கிறாருங்க. நாங்கெல்லாம் அவங்கெல்லாம் எங்க சொன்னாங்களோ அங்கதான் ஓட்டு போடுவோங்க. நீங்க நாளைக்கு வந்து ஏதோ ஒரு அண்டாவை குண்டாவை தூக்கிட்டு வருவீங்க நீங்க. அப்புறம் எப்படிங்க நாங்கள் ஓட்டு போடுவோம்? நாங்கள் ஓட்டு போட மாட்டோமுங்க, சொல்லிவிட்டோமுங்க. எங்களுடைய கடைசி முடிவுங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பார்த்து பதனமாக நடந்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நாங்கள்லாம் ஓட்டு போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் அதை மறந்துடுங்க நீங்கள். நன்றி, வணக்கம்.